வீடியோ உண்மைதான். யாருடைய பணம் உறுதி செய்தது E D. பார்த்தீர்களா? இனி வாய் திறப்பீர்களா? டெல்லி முதல்வர் aravindkejriwal, ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த சோரன், தமிழக அமைச்சராக இருந்த senthilbalaji தொடங்கி பலரையும் அமலாக்கத்துறை கைது செய்த போது இண்டி கூட்டணி தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மோடி அரசு எங்களை பழிவாங்க பார்க்கிறது, அமலாக்கத்துறை மூலம் எங்களை மிரட்டி மோடி அரசியல் லாபம் அடைகிறார் என ஊடகங்கள் முன்பு பேட்டி கொடுத்து வந்தனர். இந்த நிலையில் இண்டி கூட்டணி ஆட்சி செய்யும் முக்கிய அதிகாரியின் உதவியாளர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட பணத்தின் ஒரு பகுதி இப்போது நாடு முழுவதும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஞ்சியில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ரூரல் டெவலப்மெண்ட் அதிகாரியாக இருந்த வீரேந்திர ராம் கைது செய்யப்பட்டார். அவருடன் தொடர்புடையவர்களின் இடத்தில் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் இன்று நடந்த சோதனையின் முடிவில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. ஜார்க்கண்ட் மாநிலம் ஏழை மாநிலம் என கூறப்படும் நிலையில் அரசு அதிகாரி ஒருவரின் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தின் ஒரு பகுதியின் மூலம் ஒரு மாநிலத்திற்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தலாம் என்பது இப்போது தெல்ல தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது. இப்படி ஊழல் பணத்தை வெளியில் கொண்டு வரும் அமலாக்கத்துறையின் நடவடிக்கையை தான் இண்டி கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் திமுக உள்ளிட்ட மொத்த கட்சிகளும் எதிர்ப்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.